ஓம் நமச்சிவாய. ஆண் ஒருவரின் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது அவரது மனைவிக்கு பாதிப்பா என்று பலரும் சந்தேகம் எழுப்புகிறார்கள். ஒரு ஆணின் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அதை பற்றி பதற்றமடைய வேண்டாம். இது தவறு. இது செவ்வாய் தோஷமாயிற்றே, ஏழில் செவ்வாய் இருந்தால் மனைவிக்கு ஆகாதே என்றெல்லாம் பலரும் வீண் பயத்துக்கு ஆளாகி விடுகிறார்கள். இது பற்றி ஜோதிடம் என்ன சொல்கிறது? புருஷ ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருந்தால் மனைவி தங்கமாட்டாள் என்கிற முடிவு ஜோதிடத்துக்கு உடன்பாடு அல்லாதது. புருஷ ஜாதகத்தில் ஏழில் இருக்கும் செவ்வாய் வரப்போகும் மனைவியின் ஆயுளை இறுதி செய்யாது. அவரவர் ஜாதகத்தின் பலன்கள் அவரவர் ஜாதகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அவரவர் ஜாதகம் அவரவர் ஆயுளை நிர்ணயிக்கும். ஆகவே ஒருவரின் ஜாதகமானது அவருக்கு வரப்போகும் மனைவியின் ஆயுளை நிர்ணயிக்காது. பெண் ஜாதகத்தை அலசி ஆராயாமல் ஏழில் செவ்வாய்க்கு பலன் விளக்கம் அளிப்பது தவறு. அதேபோல் ஆணின் ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் தென்படுகிறார், ஆனாலும் குரு பார்வை இருப்பதால் மனைவிக்கு பாதகம் இல்லை என்று சொல்வதும் தவறு. எந்த பலனாக இருந்தாலும் அவரவர் ஜாதகத்தையே ஆராய வேண்டும். பெண்ணுக்கு அவளுடைய ஜாதகப்படியான ஆயுள் பாவம்தான் நடைமுறைக்கு வரும். சரி, ஏழாம் இடத்தை களத்திரஸ்தானம் என்பார்கள். அங்கே செவ்வாய் இருக்கிறார்கள், எப்படியான பலன்கள் கிடைக்கும்? ஆண் ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருந்தால் அவரது கர்ம வினைப்படி மனைவியின் இணைப்பில் ஏற்படும் இன்பத்தை சுவைப்பதில் நெருடல் அல்லது தடங்கள் ஏற்படும். அல்லது அந்த மகிழ்ச்சியை அவர் எட்ட முடியாமல் போகலாம். முற்பிறவியில் அவர் சேமித்த செயல்பாடு அவர் பிறக்கும்போது ஏழில் செவ்வாய் அமரும்படி செய்து அந்த உரிமையை பறித்து தண்டனை அளித்து கர்ம வினைப்படி வென்றுவிடுகிறது எனலாம். அதேபோல் திருமணம் நடந்து பிரிந்து வாழலாம். அவளது உடல்நிலை பாதிப்பால் தாம்பத்திய சுகத்தை சுவைக்க முடியாமல் போகலாம். அல்லது அந்த ஆணுக்கே உடல்நலம் குன்றி மனைவியுடன் இணைய முடியாமல் தவிக்க நேரிடலாம். எதிர்பாராத பல காரணங்களால் சந்திக்கும் தருணம் ஏற்படட்டும்.
தருணம் ஏற்பட்டும் அது வாய்க்காமல் போகலாம். தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதில் கசப்பு உணவு ஏற்படலாம். கை கேட்டியது வாய்க்கெட்டாமல் போகலாம். பிரிந்து வாழ முடிவெடுத்து கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியாக வாழ வேண்டியது வரலாம். மனம் ஒத்துப்போகாமல் பகை வளர்ந்து பிரிவை நிரந்தரமாக்க முயற்சிக்கலாம். இப்படியான பாதிப்புகள் ஏற்படலாமே தவிர மனைவியின் ஆயுளுக்கு பங்கம் என்று முடிவெடுக்கக்கூடாது. இந்த பாதிப்புகளும் உண்டா இல்லையா என்பதில் மற்ற கிரக நிலைகளை நன்கு ஆராய்ந்த பிறகே முடிவுக்கு வர முடியும். ஆக மொத்தத்தில் ஆணின் ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருப்பதை கண்ணுற்று அவருக்கு மனைவி தங்கமாட்டாள் என்று கருதுவது மூடநம்பிக்கையாகும், தவறான முடிவாகும். ஆகவே ஏழில் செவ்வாயை பார்த்தவுடன் ஆண் பெண் இருவரின் ஜாதகத்தையும் நன்கு ஆராய்ந்து பாதிப்புகளை வலிவிழுக்கச் செய்யும் தகவல்களை சேகரித்து செயல்படலாம். அதேபோல் அவரவர் ஆயுள் பலத்தையும் ஆராய்ந்து திருமணத்தில் இணைப்பது சிறப்பு. ஆயுள் நிறைவாக இருந்தால் மற்றவற்றின் இழப்பை இருவரது மன ஒற்றுமையின் மூலம் இல்லாமல் செய்து சாதித்து விடலாம். ஓம் நமச்சிவாய்.